மேடைத்தமிழ் என்கிற இயற்தமிழை, மேடைத்தமிழ் என்கிற இயற்தமிழை 1990ஆம் ஆண்டுகளின் இறுதி வரையில் ஏறக்குறைய ஒரு 50-60 ஆண்டு காலம் நாடு விடுதலை அடைந்ததற்கு பிறகு மதுரை வளர்த்தது போல் தமிழ்நாட்டின் எந்த நகரமும் வளர்க்கவில்லை. சங்கம் வளர்த்த மதுரை என்று ஏன் சொல்கிறோம்? அது சமத்துவத்தின் அடையாளமான மதுரை. பெருமாள் கோவில் மதுரையில் எங்கே இருக்கிறது? பெரியார் பேருந்து நிலையத்திற்கு பக்கத்தில் இருக்கிறது. பெரியார் பேருந்து நிலையமும் பெருமாள் கோவிலும் பக்கத்தில் பக்கத்தில் இருப்பதுதான் இந்தியாவின் சிறப்பு, தமிழ்நாட்டின் சிறப்பு. பெருமாள் மூன்று விதங்களில் காட்சி அளிக்கிறார். சில திருத்தலங்களில் நின்ற திருக்கோலத்தில் காட்சி அளிப்பார். திருப்பதி, இப்படி பல ஊர்களை சொல்லலாம். சில ஊர்களில் கிடந்த நிலையில் காட்சி அளிப்பார். ஸ்ரீரங்கம். மூன்று நிலைகளில் திருமால் காட்சி அளிக்கிறார். நின்று, கிடந்து, இருந்து காட்சி அளிக்கிற திருத்தலங்கள் உண்டு. அதில் பெரும்பான்மையான தலங்களில் பெருமாள் ஒன்று நின்று கொண்டிருப்பார், இல்லாவிட்டால் கிடந்திருப்பார், அல்லது படுத்து கிடப்பார். சயன திருக்கோலத்திலும் நின்ற திருக்கோலத்திலும் இருக்கிற திருமால் அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கும் பழமையான திருத்தலங்களில் ஒன்று மதுரை. மதுரையிலே மட்டும்தான் அவர் நின்றிருக்கவில்லை, கிடந்திருக்கவில்லை, அமர்ந்திருக்கிறார். எல்லா ஊரிலும் நின்றும் கிடந்தும் அருள்பாலிக்கும் நீர் எதற்காக மதுரையிலே மட்டும் இருந்து அருள் பாலிக்கிறீர் என்று ஒரு புலவன் கேட்டபோது திருமால் சொன்னாராம், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் கிடந்து தமிழ் கேட்டால் தமிழுக்கு மரியாதை இல்லை என்பதாலும், நின்று தமிழ் கேட்டால் எனக்கு கால் வலிக்கும் என்பதாலும் நானே இருந்து தமிழ் கேட்ட திருத்தலம் என்ற பெருமைக்குரிய நகரம் மதுரை. அது மட்டுமில்லை, உலகத்தில் எல்லா தெய்வங்களும் மனிதர்களை வாழ்த்துவதாகத்தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில தான் தெய்வங்களுக்கு பின்னாலே மனிதர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். தெய்வம் நம்மை வாழ்த்தும் என்ற நம்பிக்கையிலே தான். தெய்வங்கள் தான் மனிதர்களை வாழ்த்தும் என்பது எல்லா சமயங்களுக்குமான நம்பிக்கை. ஆனால் மனிதன் தெய்வத்தை வாழ்த்திய ஒரு திருத்தலம் உண்டென்றால் அது மதுரை தான். அதுவும் அதே கோவில் தான். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று திருமாலையே வாழ்க என்று, ஏன் நேர்மையாக சொன்னால் தெய்வத்தையே வாழ்க என்று வாழ்த்திய ஒரு மொழி உலகத்தில் உண்டென்றால் அமிழ்து மினிய நம் தமிழ் மொழி தவிர வேறு மொழி இல்லை.